எல்லாருக்கும் வணக்கம்பா. எல்லாம் எங்க ஏரியா பிள்ளைங்க பத்தியா? இத அட்டுக்காகவும் டைரக்டர் ஆனந்துக்காகவும் தியேட்டர்ல போய் படம் பார்த்து கை தட்டினீங்கன்னு வச்சுக்கோ, இந்த படம் ஓஹோன்னு ஓடும். ஏன்னா இதே குரலை, இதே விசில, இதே கைதட்டலை பிரசாத் லேப்லேயே நான் கேட்டேன். அட்டு எந்த படம் நடிக்கிறாரோ ரிஷி ரிதீஷ் அந்த படத்துக்கெல்லாம் இந்த பிள்ளைங்க போறாங்க. ரைட் தம்பி, நாமெல்லாம் ஒரே ஏரியா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க, விசிலு குரல் எல்லாம் நிறுத்திங்க. ஏன்னா இந்த படத்தை முதல்ல வாழ்த்துறது நம்ம கடமை. நான், பாக்யராஜ் சார், செல்வமணி, நம்முடைய டைரக்டர் உதயகுமார், நாங்கள் பெர்மனண்ட்டாக இந்த சின்ன ப்ரொடியூசர் தயாரிக்கிற எல்லா படத்துக்கும் போய் வாழ்த்துவோம். எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா சின்ன படங்கள் வெற்றி பெற்றால்தான், இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி பெற்றால்தான் இந்த ப்ரொடியூசர் இதில் வர்ற பணத்தை மறுபடியும் இன்னொரு படம் எடுப்பார். அவரால் ஒரு 1000 தொழிலாளருக்கு வேலை. எத்தனை பெரிய நடிகர்களுக்கு வரவு வேலை எனக்கு கவலை இல்லை அதை பத்தி. என் தொழிலாளர்களும் டெக்னீஷியன்ஸ் எவ்வளவு பேர் அவங்க வாழ்ந்தாங்க, அவங்க குடும்பம் எப்படி வாழ்ந்து. கொஞ்சம் விசில் எடுத்து கண்ணு, ஒரு 1/4 மணி நேரம் கேப் கொடு. என்ன சொன்ன பிறகு ஒன்று கை காட்டிடுச்சு. ஏன்னா நான் பேசுறது இண்டஸ்ட்ரி முக்கியமான வேலை. இந்த படத்துல மியூசிக் அமைத்த அருமை தம்பி நல்லா போட்டிருக்காரு, கேமரா பிரமாதமா இருக்குது, ஹீரோ ஹேண்ட்ஸம் ஹீரோ. நான் ஏற்கனவே ஒரு படத்துல டோலா அந்த ப்ரொடியூசர் வந்திருக்காரு. அந்த படத்திலே பார்த்தேன், ஹீரோ வந்து ஒரு அமெரிக்காவில், அந்த பேர் என்னப்பா, இந்த ராம்போ எல்லாம் பண்ணப்பா, அர்னால்டு. இந்த ஹீரோ இந்த அமெரிக்கா மேயரை கூட இருந்தார் அர்னால்டு. அந்த மாதிரி நமக்கு ஒரு அர்னால்டு தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்காரு. அவர் நிறைய படம் பண்ணணும். நீ படம் பண்ணி ஜெயிச்சா தம்பி, ப்ரொடியூசருடைய பணத்துல கேரவெல்லாம் வச்சுக்காத. நீ சொந்த அதுன்னா ஒரு 25 லட்சம் தான் வரும். நீ சொந்தமா கேரவன் வச்சுக்கோ.
ஏன்னா நம்ம கேரளாவில் அப்படி யாராவது பண்றாங்களான்னா, கேரளாவில் மம்முட்டி ஒரு அற்புதமான ஹீரோ மம்முட்டி இருக்காரு. அவர் ப்ரொடியூசர் கவுன்சில் செலவில் டீசல் போடுறதில்ல, பேட்டா வாங்குறதில்ல, கேரவான் வாங்குறதில்ல. சொந்தமாக ஒரு கேரவான் வாங்கி ப்ரொடியூசருக்கு தொல்லையே கொடுக்காம அற்புதமாக கேரளாவில் ஹீரோக்கள் நடிகர்லாம் பண்றாங்க. என் தமிழ்நாட்டு நடிகர்களும் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சா ப்ரொடியூசரை பொழைச்சா அடுத்த படம் தான் எடுப்பான். இப்போ பாருங்க, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன உதவி பண்ணுது, சின்ன படங்கள் வெற்றி பெற பண்ணுது. ஆனா அந்த 8% டாக்ஸ் ஒன்று போட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பாதிப்பு உண்டாக்குறாங்க. இந்தியாவில் எஸ்டி லோக்கல் டாக்ஸ், இந்தியாவில் எந்த மாநிலத்தில் 8% டாக்ஸ் கிடையாது. ஜிஎஸ்டி உண்டு 18%. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் எக்ஸ்ட்ராவா ஒரு 8% வசூலிக்கிறாங்க. அது ப்ரொடியூசருக்கு பெரும் பாதிப்பா இருக்கு. அது போல செல்வமணி மிஸ்டர் தம்பி ஒரு விஷயம் படிச்சீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பட்ஜெட்ல வெளியிட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்ப நமக்கு தலைவேதனை, இனி படமே எடுக்க முடியாது. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ப்ரொடியூசருக்கு வர்ற அந்த பங்குல இருந்து 10% பிடிச்சு ஜிஎஸ்டி கட்டிடணுமா, வருமான வரி கட்டிடணுமா, அப்புறம் விநியோகத்துக்கு வர்றதுல 10% கட்சி கட்டிடணுமா. ஏன் நாங்களே வட்டிக்கு வாங்கி திருப்பி அடைக்க முடியாம ஏறக்குறைய 1000 1500 படங்கள் ரிலீஸ் ஆக முடியாம இருக்கு. நீ படம் ரிலீஸ் ஆனா உடனே 10% கட்டி இப்ப இந்த மாசம் ரிலீஸ் வச்சுக்க, தமிழ்நாடு பூரா என் படம் 5 கோடிக்கு பிசினஸ் பண்ணிட்டேன். அது பிசினஸ் பண்ண உடனே 10% 50 லட்சம் பிடிச்சி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வருமான வரி கட்டணுமா. பிறகு படம் ஓடி ஷேர் வருது பாருங்க, அதுல 10% டிஸ்ட்ரிபியூட்டர் பிடிச்சி கட்டணுமா. இது எப்போ வரும்னா திருப்பி 2022 ஏப்ரல் மேல தான் திருப்பி வருமா. அது வரைக்கும் என் ப்ரொடியூசர் பொழைக்கிறதா சாகிறதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த தொழிலை நசுக்குவதற்காக சில விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து வியாபாரிகள் சிறு திரு தொழில் எல்லாமே நாசமா போச்சு. சினிமா ரொம்ப மோசமா போச்சு. அதுல இப்ப டாக்ஸ் வேற பிடிச்சி கட்டுன்றாங்க. இங்க ஒரு 8% தமிழ்நாட்டுல லோக்கல் டாக்ஸ் SGST, அங்க ஒரு 10% படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே கட்டிடணுமா. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் அவன் ஒரு 10% பிடிச்சு கட்டணுமா. எங்கயா முடியும்? என் ப்ரொடியூசர் 10 வருஷமா எடுத்த ப்ரொடியூசர் காணாம போயிட்டாயா.
எப்படி உங்களுக்கு டாக்ஸ் கட்ட முடியும்? வியாபாரம் எங்க ஆகுது? இதோ தம்பி டோலா ப்ரொடியூசருங்க, தம்பி வியாபாரம் பண்ணிட்டீங்களா? எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க? நெக்ஸ்ட் மந்த் பண்றாரு. வியாபாரம் ஆகுதோ இல்லையோ சொந்த பணத்தை போட்டு பண்றாரு. இதுவே நல்லா ஓடும். அந்த ஹீரோ நல்லா இருக்காரு, படம் நல்லா இருக்கு. இந்த படம் சொந்த பணத்தை போட்டு எடுத்துக்காங்க. இதுல வட்டிக்கு யாரும் பணம் கொடுக்க தயாரா இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டரும் வரமாட்டாங்கிறாங்க. இப்ப ரிலீஸ்க்கு முன்னால நாங்க எப்படி வருமான வரி கட்ட முடியும்? ஒரு தொழில் வளர சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய மாநில அரசு உதவி பண்ண வேண்டாமா? ஆகையினாலே செல்வமணி, விரைவில் மத்திய அரசை இந்த டாக்ஸ் வருமான வரி பிடித்தத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்த வேண்டி இருக்கும். பேசலாம். இப்ப நான் அறிவிக்கல, எனக்கு அந்த தகுதி கிடையாது. என் யோசனை, சினிமா செத்துரும்பா, கட்ட முடிவு தெரியாதா? வாழவே முடியாது. இங்க 8% எடுங்கன்னு மத்திய மாநில அரசை கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பட்ஜெட்ல அதை எடுக்கல. ஆகவே மத்திய அரசு மாநில அரசு நம் கோரிக்கையை நிறைவேற்றும் என எம்ஜிஆர் ஜெயலலிதா வழி வந்த ஆட்சி கேட்பார்கள். மத்திய அரசு எதனாலே இப்படி வரி பிடித்தத்தை செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அவர்களையும் சேம்பர், பிலிம் சேம்பர், நமக்கு 4 மொழிக்கு ஹெட் நம்ம தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, அங்க பேசி எல்லாரும் தியேட்டர்காரங்க, விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் அழைத்து பேசி ஒரு முடிவெடுத்து விரைவிலே ஒரு போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய நாள் வரும் என சொல்லி இந்த மரிஜுவானா நாக்கே சுளிக்கும் போது கஞ்சா கடத்தல், கஞ்சாவை பற்றிய படம். அந்த கஞ்சாவுக்கு மறுபெயர் தான் மருஜுவானா. இந்த நாட்டிலே மது பழக்கத்தால் கெட்டு போன குடும்பங்கள் நிறைய. மது அருந்துவிட்டு செயின் ஸ்மோக்கிங், கொலை செய்தல், அம்மா அடிச்சு கொள்றது, அப்பா அடிச்சு கொள்றது, பாட்டி அடிச்சு கொள்றதெல்லாம் இன்னைக்கு நிறைய பேப்பர் திறந்தா தினமும் அந்த செய்தி தான் இருக்கு. ஆகவே அந்த கொடுமைகளை பற்றி நம்முடைய இயக்குனர் ஆனந்த் இந்த படத்திலே நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதை மக்கள் பார்த்து திருந்த வேண்டும், திருந்தணும். இதனால் கொடுமை, குடும்பம் கெட்டு போகுதுன்னா அதுல இருந்து மாறுபடணும், நல்ல வழிக்கு போகணும். அதுதான் திரைப்படங்கள் சொல்லுகிற ஒரு பாடம். இந்த மியூசிக் டைரக்டர் நல்லா வரணும். அவர் வந்து அப்பா அம்மாவை தெய்வம் மதிக்கிற ஒரு கேரக்டர். எங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொன்னார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். எல்லோருக்கும் தாயும் தந்தையும் தான் முதல் தெய்வம். அப்புறம் நீ யாரை வேணா கூப்பிட்டுக்கோ, அது வேற. அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம வெளியில நட்டு அனுப்புனேன்னு வச்சுக்கோ, நீயே நல்லா இருக்க மாட்ட, உன் வாரிசுகள் நல்லா இருக்க மாட்டாங்க. இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்தை இணைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் வின் பண்ணுறீங்க. அதை வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தாலும் அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியாஸ் ஃப்ரம் கோயம்புத்தூர். இவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். ஸோ இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.